திடீர்னு இறந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய முன்னாடி யாராவது இறந்துருந்தாங்க, நம்மளுடைய ஃபேமிலியில் ஒரு தாத்தா பாட்டி இந்த மாதிரி யாராவது ரொம்ப நெருக்கமானவர்கள் அன்பானவர்கள் யாராவது இறந்துருந்தாங்கன்னா அவங்க டக்குன்னு நம்மளை வந்து கன்சோல் பண்ண வந்துடுவாங்க.
ம், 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 ம்.
நம்மளோட உண்மையான ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டே ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வருது அப்படிங்கிறதே வந்து இந்த புக்கை வச்சு நம்ம நிறையா தெரிஞ்சுக்கலாம். சூப்பர் கான்ஷியஸோட கனெக்டிவிட்டி அதிகமாக இருக்கும்போது நம்மளும் அறியாமல் சில அன்னிச்சையான செயல்களை நம்ம செய்வோம். ஆனால் இதுக்கு தான் இதை செய்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
Seithimalar Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல ஜோதிடர் சிவ சண்முக பிரியா இருக்காங்க. நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேம், இப்போ அதிகமாக அதிக சேல்னு கூட சொல்லிட்டு இருக்கலாம், the law of the spirit world அப்படின்ற புக்கு தான் அதிகமாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த புக்கில் அதிகமாக என்ன விஷயங்கள் சொல்ல வராங்க, ஏன் மக்கள் வந்து இவ்வளோ தேடி வாங்குறாங்க, என்ன காரணமாக இருக்குது?
எனக்கு மெயின் ரீசன் என்னென்னா சார், நம்ம வந்து soul பற்றி நம்ம எந்த ஒரு ஐடியாவும் நமக்கு பெருசாக இப்போதைக்கு யோசிக்கிறது இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப் மாதிரி மெட்டீரியல் லைஃப்லேயே நம்ம வே நம்ம லைஃப் வேகமாக போயிட்டுருக்கனால யாருமே வந்து இந்த ஆன்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறது இல்லை. ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் அவ்வளோதான், கடமையெல்லாம் முடிச்சுட்டா நம்ம போய் சேர்ந்துட்டா அவ்வளோதான், அதோட நம்ம லைஃப் வந்து முடிஞ்சு போயிடுது அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. ஆனால் நம்மளோட உண்மையான ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டே ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வருது அப்படிங்கிறதே வந்து இந்த புக்கை வச்சு நம்ம நிறையா தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
மெயின் வந்து இது இந்த புக்கோட ஆத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோஷித் பாவ்நகரி, ருமி அண்ட் பாவ்நகரின்னு ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு.
ஓகே.
அவங்க ரெண்டு பேருக்கும் விஸ்பி அண்ட் ரா ரத்து அப்படின்னு ரெண்டு பசங்க. அவங்க வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் நைன்டீன் ஃபிஃப்டியில் கல்யாணம் ஆகுது.
ம் ம்
அப்போ ஒரு ஃபிஃப்டிலேயும் ஒரு ஒரு பையன், ஃபிஃப்டி ஒனில் ஒரு ரெண்டாவது பையனும் அவங்களுக்கு பிறக்கிறாங்க. ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா மெக்கானிக்காக அண்டு கார் ரேஸில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உள்ள பர்சன்ஸு.
இன்ட்ரெஸ்ட்.
ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ரேஸுக்காக தன்னுடைய காரை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ட்ரையலுக்காக போகிறாங்க நைன்டீன் எயிட்டியில்.
ம்.
அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னா அந்த கார் வந்து திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகி இறந் ஆக்சிடெண்ட் ஆகிடுது. அட் the same time வந்து விஸ்பி வந்து டக்குன்னு அந்த ஆன் the ஸ்பாட்லேயே வந்து இறந்துடுறாரு.
ஓகே.
அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா ரத்து அப்படிங்கிறவர் கொஞ்சம் மினிட்ஸ் கழிச்சு தான் அவர் டெத் ஆகிறாரு. கூட வந்தவங்களுக்கு எந்த ப்ராப்ளமே இல்லை, இவங்க மட்டும் தான் இருக்காங்க. இவங்க கூட ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் அந்த காரில் ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த ப்ராப்ளமுமே கிடையாது.
இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் இந்த உயிரிழப்பு இருக்கு.
இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இந்த இது நடக்குது.
ஓ. ம் ம்.
அண்ட் then வந்து என்ன அப்படின்னா இந்த அவங்க அம்மா வந்து விஸ்பி ரத்து வந்து கொஞ்சம் மதர் என் மேலே பாசமாக இருக்கக்கூடிய பையன்.
ம் ம்
ஆனாலும் அவன் என்ன பண்ணுறான்னா, அவங்க அம்மாவிட்டேருந்து கிளம்பும் போது நம்மளுக்கு வந்து ஒரு இன்னர் இது வந்து நம்மளுக்கு சொல்லும்.
என்ன சொல்? ம்
என்ன சொன்னா, அவ்வளோதான், இங்கேருந்து நம்ம வ இங்கே கடைசியாக நம்ம இங்கே தான் வரப்போ போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப அந்த கான்ஷியஸோட, அதாவது நம்ம எப்போவுமே கான்ஷியஸில் இருக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த கான்ஷியஸ்லேருந்து நம்ம சூப்பர் கான்ஷியஸோட கனெக்டிவிட்டி அதிகமாக இருக்கும்போது நம்மளும் அறியாமல் சில அன்னிச்சையான செயல்களை நம்ம செய்வோம். ஆனால் இதுக்கு தான் இதை செய்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ஓகே.
என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கிளம்ப போகிற நேரத்தில் அந்த ரத்து அப்படிங்கிற அந்த பையன் வந்து என்ன பண்ணுவான்னா, எப்போவுமே வெளியே கிளம்பும் போது ஜஸ்ட்டு லைக் that அம்மா அவனுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய அந்த பையன் வந்து அன்னைக்குன்னு பார்த்து அவன் என்ன பண்ணுவான்னா, ரெண்டு மூணு டைம் வந்து ஸ்டெப்ஸ்லேருந்து இறங்கி வந்துட்டு போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவான்.
ம்
And then five third time வரும்போது ஒரு அவங்க அம்மா ஒரு ஹக் பண்ணி கிஸ் பண்ணிட்டு போவான்.
O
சரி நான் போயிட்டு வரேம்மான்னு. அவங்க அம்மா என்ன என்ன புதுசாக என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி செஞ்சுட்டு போகிறானேன்னு சொல்லிட்டு இருப்பான்.
ம்
அப்போ அவனுக்கு வந்து அவனுடைய soul வந்து சொல்லுது, நீ இதோ முன்னாடியே இது முன்னாடி அந்த வீட்டை விட்டு கிளம்பி அந்த ட்ராவலுக்காக போகும்போது முன்னாடி.
கிளம்புறதுக்கு முன்னாடி முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ண முடியுது. ஓகே.
ஸோ அப்படி சொல்லும் போது என் என்றைக்கும் இல்லாமல் இவன் இப்படி நம்மக்கிட்ட பிஹேவ் பண்ண மாட்டானே, இப்போ போகிறானேன்னு.
இருக்க மாட்டேன்.
ஏன்னா அவன் அவனோட இன்னர் soul வந்து அவ்வளோதான், உன்னோட இங்கே இது வந்து நீ கடைசியாக அம்மாவை நல்லா பார்த்து இது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி அந்த விஷயங்கள் இருக்கும் போல்.
ஓகே.
அதனால அந்த பையன் கிளம்பி போ போகிறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அப்புறமேலு அவங்க அந்த விஸ்பி வந்து தன்னுடைய soul வந்து அந்த உடம்பை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் டக்குன்னு பார்த்தா நம்ம என்ன வேறு ஏதோ ஒரு பிளேஸில் நின்றுட்டுருக்கோம் அப்படிங்கிற அந்த ஃபீல் அவனுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா, எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம உடனே திடீர்னு இறந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய முன்னாடி யாராவது இறந்துருந்தாங்க, நம்மளுடைய ஃபேமிலியில் ஒரு தாத்தா பாட்டி இந்த மாதிரி யாராவது ரொம்ப நெருக்கமானவர்கள் அன்பானவர்கள் யாராவது இறந்துருந்தாங்கன்னா அவங்க டக்குன்னு நம்மளை வந்து கன்சோல் பண்ண வந்துடுவாங்க.
வந்துருச்சு. ம் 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 ஓகே.
Because ஏன்னா இப்போ உடம்பு சரியில்லாமல் ஏஜ்டாகி அவங்க வந்து போனாங்கன்னா பிரச்சனை இருக்காது.
பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் லே ஒரு ஒரு வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆன் the ஸ்பாட்டில் போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு யாராவது வந்து அவங்கள கன்சோல் பண்ணுவாங்க. ஏன்னா திடீர்னு நடந்த சம்பவம் இல்லையா, அதனால்.
ம்
ஸோ அப்போ அவன் விஸ்பியோட தாத்தா வந்து நிற்பார். அவனுக்கு வந்து அவன் என்ன நினச்சிருவான் அப்படின்னா, ரத்தும் இதாயிட்டான் போல், அதனால தான் நம்ம கூட ரத்து வந்து நின்றுட்டுருக்கான் அப்படின்னு அவங்க நினச்சி.
ம்
அப்போ வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க, நான் ரத்து இல்லைப்பா, நான் வந்து உன்னுடைய கிராண்ட்பா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீங்கள் வந்து இவ்வளோ இளமையாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. அதாவது எந்த இடத்துல அவங்க போனாங்களோ அந்த வயசுலேயே தான் இருக்காங்க.
இல்லை, அவர் வந்து செவன்ட்டி ஃபோரில் தான் போயிருப்பார்.
ம் ம்
அதாவது இந்த பசங்க எயிட்டியில் வந்து இதாகிடுவாங்க, அவர் செவன்ட்டி ஃபோரில். அவர் ஏஜ்டு பர்சன் தான்.
ஆமாம்.
பட் என்னன்னா இதோட ரீசன் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன்.
ம்
அப்போ வந்து என்ன, இந்த பையன் வந்து என்ன தாத்தா நீங்கள் வந்திருக்கீங்க, ரத்து மாதிரியே இருக்கிறதுனால நான் ரத்துன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, ரத்து எங்க அப்படின்னா, ரத்து இங்கே பாரு இங்கே தான் இருக்கான் அப்படின்னா, அவனையாவது காப்பாற்றி கொண்டு போய் அம்மாட்ட சேர்த்தலாம் தான், இல்லைன்னா அம்மாவும் அப்பாவும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க.
ம்
ஏன்னா திடீர்னு ரெண்டு பேருமே இப்படி ஆயிட்டோம் அப்படின்னா அவங்கள ரொம்ப வருத்தமாயிடுவாங்க அப்படின்னு.
ம்.
அது நம்ம கையிலலாம் எதுவுமே கிடையாது, அது கடவுள் கையில தான் இருக்குது. அவர் அவன் அவன் வர்றது அப்படின்னு சொல்லி அவங்க தாத்தா இது பண்ணோன்னே கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ரத்துவும் அவங்க பக்கத்தில் வந்து நிற்பான்.
கன்சோல் பண்ணுற வஸ்து.
அப்போ பார்க்கும்போது வந்து என்னன்னா, ஏ நீ என்ன அவனுக்கு வந்து தான் இறந்துட்டோம் அப்படிங்கிற ஃபீலே இருக்காது. ஏன்னா அந்த அவங்க எப்படின்னா ஒரு பாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்துல தேகம், சூட்சம தேகம்லாம் இருக்குது. ஸோ அந்த தேகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக இருக்கிற தேகம் வந்து ஸ்துல தேகம்னு சொல்லுவோம். அது அது வந்து டக்குன்னு அதுலேருந்து வந்து போனால் நம்மளுக்கு ஒரு அரூப தேகமும் சூட்சம தேகமும் வரும். இப்போ அந்த பையன் வந்து அந் அந்த நாலேஜ் இல்லை அவனுக்கு. ஏன்னா திடீர்னு நடந்ததுனால அந்த நாலேஜ் இல்லாமல் டக்குன்னு நீ ஏன் வேகமாக ஓட்டிகிட்டு போய் காரை ஓட்டி என் காரை இப்படி ஆக்கிட்ட அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட வந்து சண்டை போடும்போது அவங்க த என்ன தாத்தா நீங்கள் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ தான் அவனுக்கு தெரிஞ்சும் தான் தாத்தா தான் அங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அப்புறம் வந்து இல்லை நம்ம வந்து ரெண்டு பேருமே அம்மா அப்பாவை விட்டுட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறத நீ வந்து கொஞ்சம் ரியலைஸ் பண்ணுன்னு சொன்னோடனே அடுத்த செகண்ட் வந்து அவங்களுக்கு ஒரு ஆர்டர் வந்து மேலேருந்து கிடைக்கிது, நீங்கள் புறப்படுற நேரம் வந்துச்சு, டீக்கிரம் சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆன் the spot எல்லோரும் கண்ணை மூடிக்கோங்கன்னு மட்டும்தான் அவங்களுக்கு அந்த சமிக்கை கிடைக்கிது.
புரிஞ்சுக்கணும். ம்.
கண்ணை மூடுறாங்க. அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா அவங்க soul வேர்ல்டுக்குள்ளே போயிடுறாங்க. அந்த soul வேர்ல்டில் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய ஒரு அவங்க வந்து ஒரு உயர்நிலை ஆன்மாக்களாக அவங்க சொல்லப்படுறாங்க. இவ கீழ்நிலை ஆன்மாக்கள், உயர்நிலை ஆன்மாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்காங்க. பட் கீழ்நிலை ஆன்மாக்கள் அப்படி அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுனா எந்த ஒரு குட் ஆக்டிவிட்டீஸும் இருக்காது அவங்கக்கிட்ட, ஒரு தாட் இருக்காது, எதுவுமே வந்து ஒரு நல்ல செயல், நல்ல சிந்தனைகள் எதுவுமே இருக்காது அவங்களுக்கு.
ம். நல்ல எண்ணமே இருக்காது.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க என்ன அப்படின்னா அவங்க அவங்க வந்து எப்படின்னா இதுக்கு பின்னாடி அவங்க வந்து அந்த soul வேர்ல்டில் எத்தனை ஸ்டேஜஸ் ரிலிம்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க.
ம், ம்.
அது அடுத்தடுத்ததில் பார்ப்போம். பட் இவங்க வந்து டக்குன்னு அந்த soul வேர்ல்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அவங்க வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லிடுறாங்க. அந்த ஹையர் souls வந்து நீங்கள் உடனே இந்த மாதிரி வந்ததுனால நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்னு. ஸோ இதெல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த soul வேர்ல்டுக்குள்ளே அவங்க என்ட்ரு ஆனதுலேருந்து அதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க அம்மாவுக்கு அவங்க வந்து கன்வே பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஓகே.
எப்படின்னா, ஏன்னா அவங்க அம்மா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க இல்லையா, இந்த மாதிரி நம்ம பசங்க நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னு.
ம்.
ஆனால் அவங்க அப்பாவுக்கு மட்டும் ஒரு ஒரு எண்ணம், கண்டிப்பாக நம்ம பசங்க வந்து இந்த மாதிரி ஒரு சாதாரணமாக இருக்கா, ஏதோ ரீசன்னால தான் இவங்க இப்படி ஆயிட்டாங்க அப்படிங்கிற மட்டும் அவர் பிலீவ் பண்ணுறாரு.
ம்.
என்ன பிலீவ் பண்ணுறாருன்னா, சடனாக நடந்திருக்காது, இது ஏதோ ஒரு காரணங்களால நடந்திருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம், ம், ம்.
இவங்க பின்னாடி வந்தவங்களாம் தூங்கிட்டு வந்ததுனால அவங்களுக்கு இது தெரியல அவங்க எப்படி பண்ணாங்கன்னு.
ஆமா. தெரியல.
அந்த விஸ்பி வந்து அதுக்கப்புறம் சொல்லுவார், எனக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அதுக்கப்புறம் அவர் சொல்லுவார் அந்த புக்கில். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா வந்து ரொம்ப அ மன உளைச்சல்ல இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அ கடவுளே இல்ல போல, எல்லாம் வந்து நம்மள இப்படி ரொம்ப கடவுள் சோதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்க ஃபீல் பண்ணிட்டுருப்பாங்க.
இருக்காங்க. ஓகே.
அட் the time வந்து அ இவங்களுடைய நெய்பர் ஒரு பொண்ணு வந்து இந்த சோலோடலாம் பேசுவாங்க தெரியுங்களா?
ஆமாமா. இது பொதுவா இறந்தவங்க கிட்ட இது பண்ணுவாங்கல்ல?
ஆ அந் ஆ வச்சு பேசுவாங்க இல்லையா?
அவங்க ஆவிய வர வச்சு ஆத்மா கிட்ட பேசுவாங்க.
அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்க இன்டர்மீடியேட்டர் ஒருத்தவங்க வந்து அ இந்த மாரி விஸ்பி அண்ட் ரத்துங்கிறவங்க வந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு சில மெசேஜஸ கன்வே பண்ணணும்னு அவங்க நெ சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது, அவங்க யாருன்னு எனக்கு தெரில அப்படின்னு சொல்லும்போது, இவங்க வந்து சொல்றாங்க இந்த நெய்பர், அவங்க வந்து இந்த மாதிரி உன் பே உன்னுடைய சன்னோட பேர்லாம் சொல்லி அவங்க வந்து ஆ கேட்டாங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
அப்ப அவங்கள போய் அவங்க பார்க்கும்போது, அவங்க வேற ஒருத்தவங்கள வந்து பார்க்க சொல்லி சொல்றாங்க.
ம்.
இப்ப அவங்க வந்து சொல்லிக் குடுக்குற சில விஷயங்கள வந்து இவங்க பண்ணும்போது தான் அந்த அ விஸ்பி அண்ட் ரத்து அப்படிங்கிறவங்க வந்து அவங்க அம்மா கூட வந்து பேசுவாங்க.
சொன்ன விஷயங்கள்.
அது வந்து ச ஆட்டோ ரைட்டிங்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது ஆட்டோ ரைட்டிங்னா தானா எழுதுறது. அதாவது அவங்க வந்து மேலேருந்து அவங்க வந்து அவங்க அம்மாவோடைய இதில வந்து உட்காந்து அவங்களே எழுதுறது.
ஓகே.
அதுக்கு வந்து என்னன்னா, அந்த soul world ல நம்மள விட சூப்பர் souls எல்லாம் இருப்பாங்க இல்லையா?
ம், ம்.
அ சூப்பீரியர் souls, அ அதாவது டெவலப் ஆன souls எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களோட பெர்மிஷன் அங்க வந்து நம்ம நெனச்ச மாதிரிலாம் வந்து அ ப எந்த விஷயமும் வந்து பண்ண முடியாது.
எல்லாமே பண்ணிட முடியாது. ம்.
அ நான் போயிட்டு இப்ப எங்க அம்மா, அப்பா பார்த்து பேசிட்டு வரேன், அவங்கள பண்ணிட்டு வரேன், இப்படிலாம் அங்க அங்க நெறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கு.
அதெல்லாம் நடக்காது.
இந்த மா ஏன்னா அப்படிலாம் பண்ணுனா அங்க இருக்கிற ரகசியங்கள் எல்லாமே இங்க தெரிஞ்சு போயிடுச்சோ அப்படிங்கிறதுனால, அதெல்லாம் மறைக்கப்பட்டு அவங்கள அவங்களோட கண்ட்ரோல்குள்ள அவங்க வச்சிருக்காங்க எல்லாத்தையுமே.
தெரிஞ்சிருமே. ஓகே. ஆனா சொல்லிக்கலாம். ஆனா வந்து எந்த அளவுக்குன்னு ஒரு இது இருக்கு.
ஆ அவங்க பர்மிஷன் வாங்கணும் நம்ம.
ம். அதனால தான் இந்த புக்கு பேர் the law of the spirit world வச்சிருக்காங்களோ?
ஆமா.
அங்க இருக்கிற world ஓட அந்த ஸ்பிரிட் world ல இருக்கக்கூடிய லாஸ் என்ன மாரி இருக்கோ, அதுக்கு தகுந்த மாரி இவங்க இருக்காங்க.
அ. இருக்கும். அதுக்கு ஆ கண்டிப்பா, கண்டிப்பா.
ம்.
அதுக்கு தகுந்த மாரி தான் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸும் இருக்கும்.
ம்.